ஸ்ரீ குருபியோ நமஹ. நான் ஆஸ்ட்ரோ முத்து ரமா பாலாஜி, ஸ்ரீ முத்துக்காளி ஜோதிடம், கோவையிலிருந்து. இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு உண்டான ராசி பலன்கள். இந்த மாதத்துல கிரகங்களினுடைய அமைவு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, குரு பகவான் வந்து கடகராசியிலிருந்து வக்ரகதியில நகர்ந்து மிதுன ராசிக்குள்ள பயிற்சி ஆயாச்சு. என்னைக்கு? டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி அன்று. அதே போல சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகி தான் மீன ராசியில அமர்ந்திருக்கிறார். ராகு கும்பராசியில இருக்கார். விருச்சிக ராசிக்குள்ள சூரியன், செவ்வாய், சுக்கிரன் அப்படின்ற மூன்று கிரகங்கள் இருக்கு. புத பகவான் வந்து துலாம் ராசியில இருக்கார். சிம்ம ராசியில கேது பகவான். இந்த நிலையில இந்த மாதம் எந்தெந்த கிரகங்கள் அவங்களுடைய இடத்த மாத்திக்கிறது, நகர்றது அப்படின்னு பார்த்தோம்னா, ஐந்து பன்னிரெண்டு இருபத்தைந்து அன்று மிதுன ராசிக்குள்ள குரு பகவான் வக்ரமாக, ஆறாம் தேதி விருச்சிகத்திற்குள் புதன், ஏழாம் தேதி தனுர் ராசியில் செவ்வாய் பகவான், பதினைந்தாம் தேதி தனுர் ராசிக்குள்ள சூரிய பகவான் பிரவேசம் பண்றார். ஏன்னா இது வந்து மார்கழி மாதம், தனுர் மாதம் அப்படின்னு சொல்றதுனால சூரியன் வந்து விருச்சிகத்துக்குள்ள இருந்து தனுர் ராசிக்குள்ள பிரவேசம் பண்ணுவார். அடுத்ததாக இருபதாம் தேதி அன்று தனுர் ராசிக்குள்ளே சுக்கிரனுடைய பிரவேசம், இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று தனுர் ராசிக்குள்ளே புத பகவானுடைய பிரவேசம். இப்ப கிரகங்களினுடைய அமைவு அப்படிங்கிறது இந்த மாதிரி தான் இருக்கு. இந்த நிலையில மேஷம் முதல் மீனம் வரை உள்ள அந்த பனிரெண்டு ராசி லக்னக்காரர்களுக்கும் இந்த கிரகங்களுடைய பிளேஸ்மெண்ட் என்ன மாதிரியான சுப அசுப பலன்களை தரும், எந்தெந்த விஷயங்களிலெல்லாம் நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். இப்போ இந்த பொதுவாக இந்த டிசம்பர் மாதத்துல கிரகங்களினுடைய பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்த்தா, ஒரு கலப்பு பலன்களை தான் எல்லா ராசி லக்னங்களுக்குமே தரப்போறது. ஏன்னு கேட்டா கிரகங்களினுடைய அந்த வக்ரகதியில நகர்றதோ இல்லை அவங்களுடைய அந்த ரெட்ரகேட் முடிஞ்சு ஃபார்வர்ட் மோஷன் அப்படிங்கிறதோ, ஏற்கனவே இருந்த விருச்சிக ராசிக்குள்ள இருந்து தான் புதன் வக்ரமாகி துலாத்திற்குள்ள வந்திருக்கார். மது மறுபடியும் அவர் வந்து தன்னுடைய வக்ரம் நிவர்த்தியாகி அவர் விருச்சிக ராசிக்குள்ள போறார். அடுத்தது தனுர் ராசிக்குள்ள போறார். இந்த மாதிரி இந்த கிரகங்களினுடைய வக்ரம், அந்த வக்ர முடிவு, திருப்பி அவங்க ஃபார்வர்ட் மோஷன் போறது அப்படிங்கிறது எல்லாமே வந்து அந்த குறிப்பிட்ட கிரகங்களை தன்னுடைய ராசி லக்ன அதிபதிகளாக கொண்ட அந்த ராசிக்காரர்களுக்கு அது வந்து ரொம்ப ஒரு குரூஷியலான இது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்ப புத பகவான் வந்து அவர் வக்ரமாகி இருக்கும் பொழுது மிதுன லக்னம், கன்னியா லக்னம் ரெண்டு பேருக்குமே வந்து அது பெருமளவுல ஒரு பாதிப்பை உண்டாக்கி இருக்கும். ஏன்னா அவங்களுடைய ராசி லக்ன அதிபதியே வந்து புத பகவான் தான். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து இந்த கிரகங்களினுடைய பெயர்ச்சியவோ அவங்களுடைய அந்த நகர்வையோ வந்து நம்ம கணிச்சு பலன் அறிஞ்சுக்கிறதுக்கு எடுத்துக்கணும். இந்த நிலைமையில சனி பகவான் வந்து வக்ரமாக இருந்தது வந்து ரொம்ப நெகட்டிவ் எஃபெக்டை தான் நிறைய பேருக்கு கொடுத்துருக்கு. இப்ப அவருடைய வக்ர முடிவு நவம்பர் மாதம் நடந்தது அப்படிங்கிறது ஒரு பெரிய கிஃப்ட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்ததாக ராகு பகவானிற்கு குருவுடைய பார்வை மறுபடி கிடைக்கிறது. ஆனா அவர் வக்ரமாகத்தான் இருக்கிறார். இருந்தாலும் குருவுடைய அந்த ஒரு கண்ட்ரோல்ல ராகு பகவான் இருப்பார் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ராகு தரக்கூடிய பலன்களை வந்து குருவும் வக்ரமாக போகும் பொழுது அது வந்து எடுத்து கொடுக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து இத்தனை நாளா சனி பகவானுக்கு வந்து குருவினுடைய பார்வை இருந்தது, திரிகோணத்துல இருந்து இயக்கி கொண்டிருந்தார். இப்பொழுது ராகுவை திரிகோணத்திலிருந்து குரு பகவான் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருப்பார். இதுதான் முக்கியமா நம்ம கவனிச்சுக்க வேண்டிய அம்சங்கள் அப்படின்னு இந்த மாதம் எடுத்துக்கலாம். மற்றபடி இந்த டிசம்பர் மாதம் வந்து இந்த கார்த்திகையுடைய முக்கியமான நாட்கள் அப்படின்னு வரும் இல்லையா, நம்ம பரணி தீபம், கார்த்திகை தீபம் இதெல்லாம் ஏத்துறது, திருவண்ணாமலை தீபம், இந்த விசேஷ நாட்கள்லாம் இருக்கு. அதனால அதை யாரும் தவற விட வேண்டாம். அடுத்ததாக தனுர் மாதம் அப்படின்னு சொல்றது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான மாதம் மார்கழி மாதம் அப்படிங்கிறது. கிருஷ்ணரே என்ன சொல்லியிருக்கார், மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்போ அந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இறை வழிபாட்டுக்கு உகந்த மாதம். ஏன்னா தேவர்களுடைய அந்த விடியற்காலை பொழுது அப்படின்னு சொல்றது வந்து அந்த மார்கழி மாதம் தான். அதனால அந்த நம்ம பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லிட்டு டெய்லியே எடுத்துக்கிறோம் இல்லையா, அது மாதிரி தேவர்களுடைய உஷத்காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது மார்கழி மாதம். அதனால அந்த நேரத்துல அதிகாலை அந்த நாலரை ஐந்து மணிக்குள்ள எழுந்து நீராடி நம்ம போய் இறைவனை வழிபாடு பண்றது, பெருமாளை சேவிக்கிறது அப்படிங்கிறது வந்து வாழ்க்கையில ரொம்ப நம்மளுடைய கர்ம வினைகளை கழித்து நல்ல விதமான ஒரு முன்னேற்றத்தையும் வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா நல்ல விதத்தையும் நல்ல விஷயங்களையும் சுபிக்ஷத்தையும் அள்ளி கொடுக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய முன்னோர்களுடைய வாக்கு. அதனால இந்த மார்கழி மாதத்தை அந்த இந்த டிசம்பர் கடைசி வர வர அந்த பதினைந்து நாட்கள் அதை வந்து தவறாம பயன்படுத்திக்கோங்க. அடுத்து தொடர்ச்சியா மார்கழி முடிந்து தை மாதம், மகர சங்கராந்தி எல்லாமே விசேஷமான நாட்கள் தான். ஜனவரி மாதம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தினுடைய இந்த கடைசி மாதமான டிசம்பர் மாதம் நமக்கு என்ன சாதக பாதகங்களை தரப்போகிறது அப்படின்னு விரிவாக பார்க்கலாம். கன்னியா ராசி அல்லது கன்னியா லக்னக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் அப்படிங்கிறது கன்னிராசிக்காரர்களுக்கு சில பிரச்சனைகளிலிருந்து நம்ம எப்படி வெளியில் வர்றது அப்படின்னு சொல்லிட்டு சில தீர்வுகளை நோக்கி உங்களை நகர்த்தும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்திலிருந்து அதோடைய அந்த மத்திய பகுதிக்கு மேலே உங்களுடைய ராசிநாதன் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தா புத பகவானுடைய பெயர்ச்சி, அதாவது வக்ரகதியில் இருந்தவர் இப்போ வந்து துலாம் ராசிக்குள்ள வக்ரத்திலேயே வந்து அங்கிருந்து நேர்கதியில் அவர் வந்து பிரயாணம் பண்ண ஆரம்பிப்பார். அப்போது கன்னிராசிக்கு உங்களுடைய லக்னத்திற்கு இரண்டாம் இடம் தனஸ்தானம்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல தனவாக்கு குடும்பஸ்தானம், அதில் வந்து முதல்ல புத பகவான் இருப்பார். அங்கிருந்து விருச்சிக ராசிக்குள்ள மூன்றாம் இடத்திற்குள்ள டிசம்பர் ஆறாம் தேதி பயிற்சியாகிறார். நேரத்துல குரு பகவானும் ஐந்து பனிரெண்டு அன்னைக்கு அவர் வந்து மிதுன ராசிக்குள்ள வக்ரகதியில பிரயாணம் பண்றார். இப்போ குரு வந்து உங்களுக்கு அந்த பத்தாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு அவர் வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு தன்மானத்திற்கு நம்மளுடைய பிரஸ்டீஜுக்கு ஒரு கேள்வி எழுப்புற மாதிரி சில விஷயங்கள் நடக்கிறது. அது வந்து பல பேருக்கு ரொம்ப ஒரு சங்கடங்களை கொடுத்து வேலை செய்கிற இடத்துல ஒரு மாதிரியான ஒரு தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலையவோ இல்லைன்னா நமக்கு மனசுக்கு விருப்பம் இல்லாத மாதிரியான ஒரு சூழ்நிலையவோ கிரியேட் பண்ணியிருக்கு. அது மறுப்பதற்கில்லை. பல பேர் வந்து இந்த இடத்துல வேலையை நம்ம விட்டுட்டு கிளம்பிடலாமா, இங்கே ஏன் நம்ம இன்னும் இருக்கணும் அப்படிங்கிற நிலைமைனா அவர்களுடைய ஒரு ஒரு செல்லும் வந்து அந்த கம்பெனிக்காக தான் வேலை செஞ்சுருக்கும், அந்த ஸ்தாபனத்திற்காக தான் வேலை செஞ்சுருக்கும். அப்படி இருக்கிற இடத்துல இனியும் இந்த இடத்துல நம்ம இருக்கணுமாங்கிற லெவலுக்கு கூட சில பேருக்கு ரொம்ப ஒரு சங்கடங்களை கொடுத்துருக்கும். அதுவும் குரு தசையே நடக்கிறவங்களா இருந்தால் ரொம்ப பாடாப்படுத்தி வச்சிருக்கு கன்னியாராசிக்கு, அதை வந்து மறுப்பதற்கில்லை. இந்த நிலைமையில இந்த புத பகவானுடைய சஞ்சாரம் வந்து ரொம்ப ஒரு மைன்யூட்டாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். ராசிநாதனுடைய வலு எப்படி இருக்குன்னா சூப்பராக இருக்குது. அதாவது இரண்டாம் இடம், மூன்றாம் இடம், நான்காம் இடம் இந்த இடங்களுக்கு தான் போகிறார். ஆனால் உங்களுக்கு அந்த நான்காம் இடம்ங்கிறது வந்து உங்களுடைய பாதகஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானுடைய வீடாகவும் ஆகிறது. அப்போ குருவுடைய அந்த தன்னுடைய வீட்டை தானே பார்க்குற அந்த வக்ர பார்வையும் நாலாம் இடத்துல படுறது. ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஃபர்ஸ்ட்டு லக்னாதிபதி நல்ல நிலைமையில இருந்தால் கூட சனி பகவானும் உங்களை நேர் ஏழாம் பார்வையாக பார்த்துட்டு இருக்கார். வக்ரசனியாக இருந்ததை விட இது கொஞ்சம் பரவாயில்ல. ஆனால் ஆரோக்கியத்தில் இது நாள் வரையில ஓகேன்னு நீங்கள் புல்லான் பண்ணிட்டு இருந்த விஷயங்கள் கூட இப்போ கொஞ்சம் சிக்கலை கொடுக்கும். கணவன் அல்லது மனைவி, நீங்கள் கன்னியாராசிக்காரர்களாக இருந்தால் உங்களுடைய கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ லைஃப் பார்ட்னருக்கு ஹெல்த்தில் சில செட்பேக்ஸ் வரும். அதற்கு நீங்கள் வைத்தியம் தேட வேண்டியிருக்கும். அதற்கு உண்டான மருத்துவம் கிடைக்கும். அதை நீங்கள் கரெக்டாக இந்த காலத்தில் பிடிச்சிக்கணும். அடுத்தது, அதாவது சனி பகவானுடைய ஒரு விஷயம் வந்து இப்படி கெடுதலை கொடுத்தால் கூட சொத்து சம்பந்தமான விஷயங்கள், நிலப்புலன்கள் சம்பந்தமான விஷயங்கள், இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். லேண்டை விற்கிறது, வாங்கிறது, ஒரு புது வீடு ப்ராப்பர்ட்டி வந்து நம்ம பேரில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, இல்லை கணவன் மனைவி ரெண்டு பேர் பேர்லேயும் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, இந்த விஷயங்கள் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். திருமண முயற்சி அப்படின்னு எடுத்துட்டோம்னா அதில் வந்து அந்த இடியாப்ப சிக்கலாக இருந்த விஷயங்கள் எல்லாமே வந்து இப்போது ஒரு நல்ல இதுக்கு வரும். ஏன்னா திருமணத்தில் குழப்பம் குழப்பம்னு யாருக்குன்னு கேட்டால் துலாம், கடகம், கன்னி, இவங்களுக்கு வந்து இந்த திருமண விஷயங்கள் எல்லாமே வந்து சுத்த விட்டு இன்னும் அவங்க என்ன செய்யன்னு தெரியாத நிலைமையில. மகர ராசிக்கு வேற மாதிரினா இவங்களுக்கெல்லாம் வேற மாதிரி, பிரச்சனை எங்க இருக்குன்னே தெரியாத அளவுக்கு இவங்களுக்கு வந்து ஒரு சிக்கல் இருக்கு. அதனால அந்த விஷயங்களை எல்லாம் கொஞ்சம் நீங்க என்ன ஏதுன்னு பார்க்க முடியும். திருமணம்னு சொல்றதை விட இந்த குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறதுல நித்தியமும் பிரச்சனையா இருக்கே, அந்த பிரச்சனைக்கான காரணம் என்னன்னே நீங்க தெரியாம ஒரு ஒரு மாதிரி கண்ணை கட்டின மாதிரி இருந்திருக்கும் இல்லையா? அந்த நிலைமையெல்லாம் இப்போ என்னன்னு உங்களுக்கு இப்போதான் விஷயமே உங்களுக்கு பிடிபட ஆரம்பிக்கும். அதனால புதுசாக கல்யாணம் ஆகி குடும்ப வாழ்க்கைக்கு ஆரம்பிச்சு இப்போதான் ரெண்டு வருஷம் ஆறுது, அதுக்குள்ள இத்தனை சண்டையா இத்தனை பிரச்சனையா வீட்டிலன்னு கவலைப்பட்டவங்க எல்லாருமே பிரச்சனைக்கான காரணம் இதுதாங்கிறத புரிஞ்சுப்பீங்க இப்போ. ஸோ இனி நீங்கள் மியூச்சுவலி கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது மூலமாக உங்களுடைய திருமண வாழ்க்கையில் குடும்பத்தில் அமைதி அப்படிங்கிறது நிக நிலவும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்ததாக கன்னியாராசிக்கு உங்களுடைய மூன்றாம் இடம் தைரிய வீரிய விஜயஸ்தானத்தில் போய் உங்களுடைய அஷ்டமாதிபதியும் அவரே செவ்வாய் பகவான் நல்ல ஸ்ட்ராங்காக சீட் போட்டு உட்காந்துருக்கார்.
அவர் வந்து ஏழாம் தேதி அன்னைக்கு தனுராசிக்குள்ளே போயிடுறார். அதாவது அஷ்டமஸ்தானாதிபதி வந்து வலு அடைஞ்சு உட்காரலாமா அப்படின்னா உட்காரக்கூடாது. அது என்ன பண்ணும்னா நம்மளுடைய அவர் யார் யாரோட உட்கார்ந்துருக்காருங்கிறத பொறுத்து. சு ஒரு சுபகிரகம் பார்த்துருத்துனா செவ்வாய் வந்து இயற்கையிலே அசுபர். அவர் உங்களுக்கு அஷ்டமாதிபதியும் ஆகும்போது உடம்பு வந்து நலிஞ்சு போகும். ஏன்னே காரணம் தெரியாது. ஒரு ரீசனே இல்லாமல் நமக்கு வந்து உடம்பு ரொம்ப டயர்டாகுது. அதிக நேரம் தூக்கம், இல்லாட்டி அதிக நேரம் அதிக பசி, அதிக சோர்வு, இந்த மாதிரியான பிரச்சனையை நிறைய கன்னியாராசிக்காரர்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. இன்னும் வந்து உங்களுடைய ராசி லக்னத்தையே சனி பகவானும் பார்க்கறதுனால அவரும் கொஞ்சம் அதை வந்து மந்தப்படுத்துவார். உங்களுடைய உங்க ரோகஸ்தானாதிபதி தான் சனி பகவான். அவரும் வந்து நேர் ஏழாம் பார்வையா பார்த்துன்னு இருக்கார். அப்போ எதிர்ப்புகள் ஒரு பக்கம் அடங்கும். நமக்கு வந்து எதிரிகளுடைய கொட்டத்தை ஒடுக்கி அவர்களுடைய தொல்லை ஓரளவு கண்ட்ரோல் பண்ண முடியும்னு சொன்னா கூட இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் சங்கடங்கள் இருக்கும். நான்காம் இடத்தையும் அவர் பார்க்கும்போது சொத்து சேர்க்கை, வீடு, வாகன வசதிகள் இதெல்லாம் நல்லா ஓரளவு ரெடி பண்ணி கொடுத்தாலும் கூட குரு பார்வையும் இருக்குது. வீடு அமையிறது, லோன் கிடைக்கிறது, நம்மளுடைய சுய முயற்சியால் ஒரு சொத்து நம்ம பேருக்கு பதிஞ்சு வாங்குறதுன்னு, பூர்வீக சொத்து நம்ம கைக்கு வர்றதுக்கு உண்டான முயற்சிகள் எடுக்கிறதுன்னு பல விதத்தில் நன்மைகள் கொடுத்தால் கூட இந்த மாதிரியான துர்பலன்களை அவர் கொடுக்காம இருக்க மாட்டார். அதனால என்னதான் இருந்தாலும் ஒரு ஒரு கிரகங்களினுடைய இயல்புங்கிறதும் இருக்கு. அவர் நமக்கு என்னவாக ஆகிறாருங்கிறத வச்சு அவர்களுடைய பலன் இருக்கும். இப்போ உங்களுக்கு பாக்கியங்களை அள்ளி கொடுக்கக்கூடியவரும் சனி பகவான், ஆனால் உங்களுடைய ரோகஸ்தான அதிபதியும் சனி பகவான் தான் கன்னியா ராசிக்கு. அதுல வந்து நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இப்போ இதுலேயே வந்து கன்னியா ராசின்னு சொல்லும்போது நட்சத்திர பாதங்களும் இருக்கு இல்லையா? உத்திர நட்சத்திரம் வரும், ஹஸ்த நட்சத்திரம் வரும், சித்திர நட்சத்திரம் வரும். இப்போ உங்களுக்கு அவர் எப்படி பலன் கொடுப்பாரு, அப்படி எந்த நட்சத்திர காலில இருந்து தசாபுக்தி நடத்துறார், நிறைய கால்குலேஷன்ஸ் இருக்கு. அதனால கோல்சாரத்தில் எப்படி அவருடைய எந்த நட்சத்திரத்து காலில் அவர் போயின்னு இருக்கார், இதெல்லாம் இருக்கு. அதனால உங்களுடைய தசாபுக்திக்கு ஏற்ப இப்போ அந்த பலன்கள் கூட குறைச்சலா இருக்கும். ஆனால் அது கன்ஃபார்ம்டாக நடக்கும். அப்போ திருமண முயற்சிங்கிறது வந்து சிறிது நாளுக்கு உங்களுக்கு வந்து அதில் ஒரு தெளிவில்லாத நிலைமை இருந்தால் கூட இனி வரும் காலத்தில் அந்த டுவெண்ட்டி சிக்ஸ் போர்க்க விட்டு ஜனவரி மாதத்துக்கு மேலே ஓரளவு வந்து கொஞ்சம் அந்த முன்னேற்றங்கள் நீங்கள் அதில் எதிர்பார்க்க முடியும். மற்றபடி கவனமாக இருக்க வேண்டியதுங்கிறது ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப கவனம். ஏன்னா அடுத்தது அவர் வந்து அஷ்டம சனியாக மாறுவார். அதனால தான் ஒரு நம்ம வந்து ஒரு சனி பகவான் வந்து ஒரு இடத்துக்கு மாற போறாருன்னா முந்தின ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடியே அவர் ஸ்லோவாக அதற்கு உண்டான அறிகுறிகளை காமிப்பார். இப்போ நான் இப்போ நான் வந்து என்னோட பேரில் ஒரு வீடு வாங்க போகிறேன், எனக்கு வந்து சனி பகவான் அந்த ஃபேவரபிள் பொசிஷனுக்கு இன்னும் வரலைன்னா ஒரு ஒரு வருஷம் முன்னாடியிலேருந்தே என் மனசு அதை யோசிக்க ஆரம்பிச்சிடும். இப்படி தான் நடக்கும் நமக்கு. எந்த கிரகங்களுமே ஒரு செயலை நாம் செய்வ செய்ய தூண்டுவதற்கு முன்பே அதற்குண்டான எண்ணங்களை நம்முடைய மனதில் விதைத்து விடும் அப்படிங்கிறது தான் உண்மை. இது எல்லா கிரகங்களுக்கும் அதே தான். இப்போ ஒருத்தருக்கு வந்து ஒரு உடம்புல வந்து சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படும் பொழுதே அந்த நோய் எதிர்ப்பு சக்தி வந்து குறையிறதுங்கும் போதே ஏதோ ஒன்று நம்மளுடைய உடம்பு எந்த இது ப்ரோனாக இருக்கோ அதில் வரப்போகிறது ப்ராப்ளம்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம் இல்லையா? அது மாதிரி தான் எப்படி சளி பிடிக்க போகிறது அப்படின்னா அதற்கு முன்னாடி நாலு தும்மல் நமக்கு அறிகுறியாக காமிச்சு கொடுக்கறது இல்லையா? அப்படிதான் அதே இந்த இந்த மாதிரி தான் இந்த விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கணும். அதனால கன்னியாராசிக்காரர்களுக்கு சொல்கிறது அதுதான். எப்படி நம்ம வந்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அந்த அர்த்தாஷ்டம சனி உடம்பை பாடாப்படுத்தித்தோ அது மாதிரி அஷ்டம சனிங்கிறது வந்து நம்மளை வந்து ஒரு போராட்டமான ஒரு இதுக்கு தள்ளும். அது யாராக இருந்தாலுமே பயமுறுத்துறதுக்காக சொல்லலை. ஸோ ஜோதிடம்ங்கிறது நம்ம எதுக்கு பார்க்குறோம்? இந்த வர்றதை வந்து எந்த ஜோதிடராலையும் தடுத்து நிறுத்த முடியாது. பரிகாரங்கள் அப்படின்னு நம்ம பண்ணுறதெல்லாம் ஒரு கொடை பிடிச்சிக்கிற மாதிரி தான். இதை இதை நிறைய தடவை சொல்லிட்டோம், நம்ம நிறைய இது இடங்களையும் இதை நம்ம சொல்லிட்டு தான் இருக்கோம். பரிகாரம் பரிகாரம்னு நம்ம அதற்கு பின்னாடி அலையிறோமே ஒழிய நம்முடைய மன மாற்றம்ங்கிறத நம்ம எப்படி கொண்டு வந்துக்கிறோம், நம்ம எப்படி நம்மளை கரெக்ட் பண்ணிக்கிறோம் இல்லையா? நம்மளுடைய செயல்பாடுகள் மூலமாக நம்ம எப்படி ஒரு மாற்றங்களை கொண்டு வருகிறோமோ அதுதான் பரிகாரம். ஆக்சுவலாக அதுதான் நம்ம செய்யக்கூடியது. நம்ம அதை செஞ்சுட்டு மற்றதை இறைவன்கிட்ட விட்டுறணும். ஏன்னா நம்மளுடைய கர்ம கணக்குன்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஜோதிடர்களுக்கு மட்டும் அப்போ கர்மாங்கிறது கிடையாதா என்ன? எல்லாருக்குமே அந்த பிரச்சனைகள் இருக்க தான் இருக்குது. அதனால வெறும் பரிகாரத்துக்கு பின்னால் மட்டும் ஓடாமல் நீங்கள் உங்களை எப்படி வச்சுக்கிறீங்கிறதுல கரெக்டாக இருக்கணும். இது எல்லா ராசிக்காரர்களுக்கும் அப்ளிகபிள். இந்த டாபிக் வந்ததுனால நான் அதை கன்னியா ராசியில் சொல்லும்போது சொல்கிறேன். இப்போ அடுத்ததாக இவர்கள் வேற என்ன இதில் வந்து நம்ம கவனமாக இருக்கணும் அப்படின்னா, புதிய முதலீடுகள். அடுத்தவரை நம்பி நான் ஒன்று செய்கிறேன், அதை நீங்கள் யோசிச்சு பண்ணுங்க. நீங்கள் செய்யக்கூடிய காரியம் இப்போ நீங்கள் பிறருக்கு தான் உழைச்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போது என்னுடைய எனக்கு இருக்கிற அதிர்ஷ்டமோ என்னுடைய உழைப்போ என்னுடைய சேவையோ புறத்தியாருக்காக தான் இப்போ போயின்னு இருக்கு. அப்போ நீங்கள் இந்த இடத்துல உஷாராக இருக்கணும். இந்த இவங்களுக்கு வந்து இவ்வளோ மணி நேரம் நான் அலாட் பண்ணி இந்த வேலையை செஞ்சு கொடுக்குறேன், இதனால எனக்கு என்ன கிடைக்கிறது, அது மாதிரி நீங்கள் கவனமாக இருக்கணும். நான் கடகராசிக்கு இதை தான் சொன்னேன், அவங்க கொஞ்சம் ஸ்மார்ட்டாக ஹேண்டில் பண்ணுவாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க, உங்களை யாராவது புகழ்ந்து பேசிட்டாங்க, உங்களால் தான் இது முடியும், உங்களை தவிர வேறு யாராலையும் இதை செய்ய முடியாது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து உடனே அந்த புகழ்ச்சிக்கு நீங்கள் மயங்கிடுவீங்க. புதன் இல்லையா, அதனால புகழ்ச்சிக்கு மயங்கும். நீங்கள் ஆஹா ஓஹோன்னு பேசிட்டா உடனே நீங்கள் வந்து குஷியாகி அவங்களுக்காக உங்களுடைய உடல் பொருள் ஆவி அனைத்தையும் தியாகம் செய்து விடுவீர்கள். இதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நேரங்காலம் பார்க்காம வேலை செய்யறதுங்கிறது வந்து ஒரு அளவுக்கு தான் நம்ம செய்ய முடியும். அதுக்கப்புறம் நம்மளுடைய ஆரோக்கியம், நம்மளுடைய விஷயங்கள் அப்படிங்கிறத நீங்கள் ஒரு ப்ரையாரிட்டைஸ் பண்ணி நீங்கள் பண்ணுங்க. அந்த மாதிரி கொஞ்சம் கால்குலேட்டிவாக நடந்துட்டீங்க அப்படின்னா, ஏமாளியாக இல்லாமல் இருந்தீங்க அப்படின்னா இந்த காலத்தை ஓரளவு சுதாரிச்சுன்னு கிடக்கலாம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் வந்து உங்களுக்கு பல நற்பலன்களை கொடுக்க போகிறது. அதில் நீங்கள் அடுத்தவர்கள் மூலமாக உங்களுக்கு எவ்வளோ நல்லது நடக்கிறதுங்கிறது நீங்கள் அடுத்த வருஷம் தான் நீங்கள் பார்ப்பீங்க. அப்போ உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும், இத்தனை நாள் நம்மக்கிட்ட காரியம் சாதிச்சுண்டவங்க யார், நமக்காக எப்போ போனாலும் ஒரு விஷயத்தை செய்து கொடுப்பவர்கள் யாருங்கிறத நீங்கள் அடுத்த வருஷம் புரிஞ்சுப்பீங்க ஜனவரியிலிருந்து. அதனால் கன்னியாராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ரொம்ப நல்லாவே இருக்குது. வாழ்த்துக்கள்.